வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 26. அவனது அக்கறை அன்றோடு நிற்கவில்லை. தினம் தினம் தொடர்ந்தது. காலையிலேயே எழுந்து ஜாகிங் சென்றுவிட்டு வருபவன் அறையை திறந்து அவளை எட்டி பார்க்காமல் மேலே செல்வது இல்லை. மசக்கையில் தடுமாறும் போதெல்லாம் ஓடிச் சென்று தாங்கிக் கொண்டான். அவனுக்கு தெரிந்த சித்த மருத்துவர் ஒருவரிடம் விசாரித்து கர்ப்ப காலத்தில் வாந்தி வரும் பொழுது எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொண்டால் சற்று மீண்டு வரலாம் என தெரிந்து கொண்டு அந்த பட்டியலை தன் அன்னையிடம் நீட்டினான். இனி பைரவிக்கு இந்த ஃபுட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுங்க, வாமிட் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுமாம் டாக்டர் சொன்னாங்க. மகன் கொண்டு வந்த உணவு பட்டியலை நீட்டிய போது ஹேமாவதி உள்ளம் குளிர்ந்து போனார். பைரவியை பார்ப்பதற்காக அப்பொழுது ரதிதேவியும் வந்திருக்க அவருக்கும் மகிழ்ச்சிதான். எப்படியோ இருவரின் பிணக்கும் சரியானால் சரி என்று நினைத்து கொண்டார். ஆனால் இதை அனைத்தையுமே அவன் குழந்தைக்காக மட்டும்தான் செய்தான் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவளை மன்னிக்க அவன் தயாராகவும் இல்லை என்பதையும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. என்னதான் பிள்ளை படுத்தினாலும் கணவனின் தோள் சாய்ந்த நிம்மதியில் பைரவியும் சற்று தைரியமாக அனைத்தையும் எதிர்கொண்டாள். மனநிலை சரியாக இருந்தாலே உடல்நிலை சரியாகி விடுமாம். அதுதான் அவளது விஷயத்திலும் நடந்தது. முன்பு போல் வாந்தி படுத்தி எடுக்காமல் சிறிது சிறிதாக குறைந்திருந்தது. 4 மாதங்கள் முடிந்த நிலையில் வாந்தியும் முழுதாக குறைந்திருக்க ஆத்ரேயனுக்கும் சற்று நிம்மதிதான். அன்று 5வது மாத ஸ்கேன் எடுப்பதற்காக மருத்துவ அறையில் படுத்திருந்தாள் பைரவி. உடன் அவளது கணவனும் நின்று கொண்டிருந்தான். குழந்தையின் உருவம் தெளிவாக தெரியாவிட்டாலும் முழுதாக தெரிந்தது. ஒவ்வொரு பாகமாக காண்பித்து அந்த மருத்துவர் விளக்க இருவருக்குமே இனம் புரியாத பரவசம் உடல் முழுவதும். இருவரும் இணைந்து அவர்களது உயிர்நீரில் எழுதிய உயிருள்ள கவிதையல்லவா அது. மெய்மறந்து பார்த்து கொண்டிருந்தனர். இதுதான் உன் பேபி, நல்லா பார்த்துக்கிட்டியா? சரி வெளியே வாங்க பேசலாம் உரைத்தபடி மருத்துவர் தாட்சாயினி சென்றுவிட மனைவி எழுந்து கொள்ள உதவியவன் அவளையும் அழைத்து கொண்டு வெளியே வந்தான். பேபி நார்மலா இருக்குது, அம்மா தான் கொஞ்சம் வீக்கா இருக்காங்க. என்ன ஆத்ரேயா, மனைவியை கவனிக்கிறியா இல்லையா? நல்லா சாப்பிடணும், வாக்கிங் போகணும், இதெல்லாம் போதாது. வாமிட் நின்றுடுச்சு தானே, நல்லா சாப்பிட ஆரம்பிங்க சற்று கண்டிப்புடன் அவர் கூற இருவரும் கேட்டுக்கொண்டனர். அடுத்த முறை வரும்போது நீங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் கூடியிருக்கணும், புரியுதா? கண்டிஷனோடு தான் அனுப்பி வைத்தார். அப்புறம் பைரவி, இனி குழந்தையோட மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும், ரெண்டு பேரும் பேச ஆரம்பிங்க. அம்மா அப்பாவுடைய குரலை பேபி நல்லா கவனிக்கும், தினமும் பேச்சு கொடுத்துட்டே இருங்க அவர் கூற கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கும் பூரிப்பு. முதல் முறையாக குழந்தை எட்டி உதைக்கும் தருணம். அதற்காக அவள் அன்றிலிருந்தே ஆவலுடன் காத்திருக்க ஆரம்பித்தாள்.
நாட்கள் நகர ஆரம்பிக்க அவளது மணிவயிறும் மெல்ல மெல்ல வளர ஆரம்பித்திருந்தது. அன்று இரவு ஆத்ரேயன் வீட்டிற்கு திரும்பும்போது மணி 11 தாண்டியிருந்தது. யோகிந்தரும் ஹேமாவதியும் இரவு உணவை முடித்துவிட்டு தங்களது அறைக்கு சென்றிருக்க பைரவி அவளது அறையில் இருந்தாள். வீட்டிற்குள் நுழைந்தவன் மாடியேறச் செல்லும்போது பைரவியின் குரல் செவியில் வந்து மோதியது. இவ இன்னும் தூங்கலையா? அப்படியே மாடியேறத்தான் நினைத்தான். ஆனால் மனது கேட்கவில்லை. முன்னேறிய கால்கள் பின்னடந்து அவளது அறைப்பக்கம் சென்றது. என் பட்டுக்குட்டி, என்னடா இன்னும் தூக்கம் வரலையா? பாப்பாக்கு பசிக்குதா? இப்பத்தானே அம்மா பால் குடிச்சேன். கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. உன் அப்பா வந்துட்டாரு போல. உன்னை வந்து பார்க்கலேன்னு நினைக்காதேடா குட்டி. அப்பா வேலை செய்து டயர்டா இருப்பாங்கல்ல, தூங்கி எழுந்து நாளைக்கு வந்து பார்ப்பாங்க, ஓகேவா? ஏதோ நேரில் குழந்தையை வைத்து கொண்டு பேசுவதைப் போல் பேசிக்கொண்டிருந்தாள். பாதி திறந்திருந்த கதவின் வழி அனைத்தையும் பார்த்து கொண்டு நின்றிருந்தான் ஆத்ரேயன். கட்டிலில் கால் நீட்டி அமர்ந்திருந்தவள் அணிந்திருந்த ஷர்ட் வடிவிலான இரவு உடையை வயிறு வரை ஏற்றி விட்டுவிட்டு வெற்று வயிற்றை தடவியபடி பேசிக்கொண்டிருந்தாள். அவள் சுமப்பது அவனது குழந்தையை. கட்டிய கணவன் கல்லு பிள்ளையார் போல அந்த வீட்டில்தான் இருக்கிறான். ஆனால் ஏதோ யாருமில்லாத அனாதை போல் தன்னந்தனிமையில் இரவு நேரத்தில் அவள் அமர்ந்து குழந்தையிடம் பேசிக்கொண்டிருந்த நிலை அவன் மனதை பிசைந்தது. இருவரும் இணைந்து கரம் கோர்த்து மெலிதாக மேடிட்டிருக்கும் அந்த சிப்பி வயிற்றில் தடவி உணர்ந்து குழந்தை அசையும் போதெல்லாம் விழிகளுடன் விழி கலந்து மலர்ந்து சிரித்து தங்களது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ள வேண்டிய அழகிய தருணங்கள் அல்லவா அவை. விலை மதிக்கவே முடியாத அந்த மிக மிக அழகிய தருணங்களை அவன் இழந்து கொண்டிருக்கிறான். அது அவனுக்கு புரிந்தது. தந்தை வந்ததை வயிற்றிலிருக்கும் பிள்ளை உணர்ந்ததோ என்னவோ மெலிதாக அசைந்தது. என்னடா கண்ணா, எதுக்கு அம்மாவை உதைக்கிறீங்க? தாய்மையின் பூரிப்புடன் அவள் வயிற்றை கிள்ளி முத்தமிட்டு கொள்ள பார்த்து கொண்டிருந்தவனுக்கு ஆசையாக இருந்தது. தானும் ஓடிச் சென்று குழந்தையின் அசைவை உணர வேண்டும் என்பது போல் பேராவல் எழ எப்படி மனைவியை அணுகுவது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். எதற்கோ நிமிர்ந்தவள் அரைவாசலில் அவளையே பார்த்தபடி நின்றிருந்த கணவனை கண்டுவிட்டாள். அவசரமாக தனது சட்டையை இழுத்துவிட்டவள், இப்பத்தான் வர்றீங்களா என்று வினவினாள். வயிற்றில் பதிந்திருந்த பார்வை ஏமாற்றத்துடன் அவள் விழிகளில் படிய, ம் தலையாட்டியவன், நீ இன்னும் தூங்கலையா என்றான். தூங்கணும், பகல்ல கொஞ்ச நேரம் சேர்த்து தூங்கிட்டேன், நைட் தூக்கம் வரமாட்டேங்குது. ஓ சரி, நேரத்தோட தூங்க ட்ரை பண்ணு. உரைத்தவனின் பார்வை மீண்டும் ஏக்கத்துடன் வயிற்றில் பதிந்து மீள, குட் நைட். ஒரு பெருமூச்சுடன் விலகப் போனவன் என்ன நினைத்தானோ நின்று திரும்பி பார்த்தான். வயிற்றை தடவி புன்னகையுடன் மீண்டும் முத்தமிட்டு கொண்டிருந்தாள் பைரவி. தயக்கத்துடன் அவன் அவளருகே வர என்ன என்பதாய் அவள் நிமிர்ந்து அவன் முகம் நோக்க, அது வந்து நானும் தொட்டு பார்க்கட்டுமா? தயங்கி தயங்கித்தான் வினவினான். அவள் முகம் மத்தாப்புவாய் பிரகாசித்து விட்டது. பிள்ளை உதைக்கும் தருணத்தை கணவனுடன் பகிர்ந்து ரசிக்க வேண்டும் என்பது அவளுடைய எவ்வளவு நாள் கனவல்லவா? முகம் மலர தலையாட்டினாள். இரவு உடைக்கு மேலாகவே கரத்தை வைத்து வருடி பார்த்தவன் ஆர்வ மிகுதியில் அவளருகே கட்டிலில் அமர்ந்து விட்டான்.
பேபி மெல்ல அவன் அழைக்க பெரிய பேபியோ ம் என்ன என்றது. சட்டென்று உயர்ந்த அவனது பார்வை மனைவியின் விழிகளுடன் கலந்து நின்றது. அவன் அழைத்தது என்னவோ குழந்தையைத்தான். ஆனால் இதற்கு முன்பு வரை அவளைத்தானே அவன் பேபி என்று அழைத்து கொண்டிருந்தான். உன்னையல்ல, நான் பேபியை சொன்னேன். நானும் பேபி, அதுவும் பேபியா? அவளுக்கு ஏனோ பொறாமையாக இருந்தது. காதலில் உருகி அவன் அழைக்கும் பேபி என்ற அழைப்பு அவளுக்கு மட்டுமே சொந்தமாக வேண்டும் என்று காதல் கொண்ட மனம் பிடிவாதம் பிடித்தது. இனி இதுதான் பேபி, நீ இல்ல. வெடுக்கென்று அவன் உரைத்துவிட அவள் முகம் கூம்பி விட்டது. ம் உதட்டை சுளித்தவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். மெலிதான புன்னகை கீற்று அவன் இதழோரம் எட்டி பார்த்தது. பட்டு, அப்பா வந்திருக்கிறேன், ஹாய் சொல்லுங்க. மனைவியின் விழிகளை பார்த்தவாறே பட்டு என்று அழைத்தவன் குனிந்து வயிற்றில் கரங்களை படரவிட்டான். தந்தையின் அழைப்பு என்று கண்டு கொண்டதோ என்னவோ மெலிதான அசைவு அவளது வயிற்றில். ஹேய்! இருவருக்கும் மகிழ்ச்சி பிடிபடவில்லை. ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். ஆர்வத்தில் அவளது சட்டையை விலக்கி வெற்று வயிற்றில் அவன் கரம் பதிக்க அவளுக்கோ அவஸ்தையான உணர்வு. நெளிந்தவள் சற்று விலகி அமர்ந்தாள். அவளுடன் நெருங்கி அமர்ந்து இடைவெளியை குறைத்து கொண்டவன் குனிந்து வயிற்றில் முத்தமிட இதை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஈர உதடுகள் வயிற்றில் பதிய பெண்மைக்கே உரிய கூச்ச சுபாவத்தில் அவனது தலைமுடியை பற்றி சற்று வேகமாக தள்ளிவிட்டு விட்டாள். சுதாரித்து நிமிர்ந்தவன், நான் ஒன்றும் உன்னை கிஸ் பண்ணல, என் பேபியைத்தான் பண்ணினேன் உர்ரென்று கூறியவன் குனிந்து மீண்டும் ஒரு முத்தத்தை வயிற்றில் வைக்க அவள் கூசி சிலிர்த்தாள். உன் மேலே இருக்கிற ஆசையில கிஸ் பண்றேன்னு நினைக்காதே, இது என் பேபிக்காக. மீண்டும் அவன் அதையே கூற குழந்தைக்காகத்தான் எல்லாம் என்ற எண்ணத்தில் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. குழந்தைக்கு கிஸ் பண்ணணும்னா பேபி வயிற்றுலேருந்து வெளியில வந்த பிறகு பண்ணுங்க, என் வயிற்றுல எதுக்கு கிஸ் பண்றீங்க? வீம்புடன் சண்டைக்கு வந்தாள். அப்படி தாண்டி பண்ணுவேன். உனக்கும் எனக்குமான உறவு இந்த குழந்தை மட்டும்தான். இனியொரு முறை மயங்கி போய் உன்னை தொட்டு கிஸ் பண்ணுவேன்னு கனவுல கூட நினைச்சிடாதே. வெளியில வரட்டும், நானே வச்சு வளர்க்கிறேன். சின்னதா கிஸ் பண்றதுக்கு ரொம்பவும் தான் சீன் போடுற. அவனுக்கும் கோபம் வந்துவிட வார்த்தைகளை விட்டுவிட்டான். இதற்குத்தான் அவன் அவளை சந்திப்பதே இல்லை. அவளை கண்டாலே திட்டமிட்டு அன்று நடந்த கூடல் நினைவுக்கு வந்து விடுகிறது. எவ்வளவு முட்டாளாக இருந்திருக்கிறோம். பெருகும் கோபம் அவள் மீது மொத்தமாய் பாய்ந்து விடுகிறது. குழந்தையை தாண்டி நமக்குள்ள வேற எந்த உறவும் இல்லையா ரேயன்? வலியுடன் அவள் வினவ கட்டிலிலிருந்து எழுந்து விட்டான் அவன். இல்லடி, நீங்க என் கழுத்துல தாலி கட்டியிருக்கீங்க ரேயன், நான் உங்க மனைவி. அவனுக்கு புரிய வைத்துவிடும் வேகம் அவளது குரலில். சே! சலிப்புடன் தலையை கோதிக்கொண்டவன் எரிச்சலுடன் அவள் பக்கம் திரும்பினான். அந்த தாலியையே நான் குழந்தைக்காக மட்டும்தான் கட்டினேன். என் குழந்தை ஆரோக்கியமான சூழல்ல வளரணும். பிறக்கும் போதே அம்மா இல்லை, அப்பா இல்லை, கல்யாணமாகாத உறவு மூலமா பிறந்த குழந்தை, இப்படியெல்லாம் என் பேபி பேர் வாங்கக்கூடாதுன்னு தான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். உன்னை மனைவியா நினைத்திருந்தேனா நீ இந்நேரம் என் பெட்ரூம்ல தானே இருந்திருப்ப. இதிலிருந்தே தெரியலையா உன்னை காதலிச்ச அந்த ஆத்ரேயன் செத்து போயிட்டான்னு? அவனது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் முழு வீரியத்துடன் வந்து அவளை தாக்கியது.
விழிகளை விட்டு கண்ணீர் பெருகிவிட போதும் என்பதாய் சைகை செய்தவள் அவனை வெளியே போகுமாறு கதவை நோக்கி கை காட்டினாள். கோபத்துடன் வெளியேறப் போனவன் அரைவாசலில் நின்று திரும்பி பார்த்தான். சும்மா அழுது உடம்புக்கு ஏதாவது இழுத்து விட்டுக்காதே. கடுமையுடன் ஒலித்த அவனது குரலில் நிமிர்ந்து பார்க்க அவள் விழிகளில் எதை கண்டானோ, இதையும் என் பேபிக்காகத்தான் சொல்றேன் என்றபடி வெளியேறிவிட்டான். இப்படித்தான் கோபம் வந்தால் அவளை கண்டபடி பேசிவிடுகிறான். இதற்காகத்தான் அவன் விலகி விலகி இருப்பது. கருவுற்றிருக்கும் சமயம் மனவேதனைகளை தர வேண்டாமே என்றுதான் அவன் அவள் பக்கம் திரும்புவதே இல்லை. அறையில் வந்து உடைக்கூட மாற்றாமல் மெத்தையில் விழுந்தவனுக்கு எரிச்சலாக வந்தது. உன் குழந்தைக்காக மட்டும்தான் அவளை கல்யாணம் பண்ணினையா? மனசாட்சி முன்வந்து நக்கலாய் கேள்வி கேட்டது. அவளை யாரும் ஒரு வார்த்தை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தானே அடித்து பிடித்து உடனடியாக கல்யாணத்தை வைத்தான். அதை அவன் மறைக்கலாம், ஆனால் அவனது மனசாட்சி மறைக்குமா இல்லை மறக்குமா? பின்ன கிஸ் பண்ணினதுக்கு ரொம்பவும் தான் சீன் போடுறா. இதுக்காகவே தினமும் அவன் ரூம்க்கு போய் கிஸ் பண்ண போறேன். மனசாட்சியிடம் அவன் குமுற, எதே ஒரு மார்க்கமாய் விழித்த மனசாட்சியை என் பேபியை கிஸ் பண்ண போறேன்னு சொன்னேன் என்று அடக்கினான். புரண்டு புரண்டு படுத்தவன் எப்படியோ விடியலின் அருகாமையில் கண்ணயர்ந்தான். பைரவிதான் பாவம் வெகுநேரம் அழுது கொண்டே இருந்தாள். அவன் அவ்வளவு சீக்கிரம் மன்னிக்க மாட்டான் என்று தெரிகிறதுதான். இருந்தாலும் மனம் கேட்காமல் அழுகை வந்து விடுகிறது. அவ்வளவு பேசிவிட்டு அடுத்த நாள் காலை அவன் நின்றது என்னவோ அவளது அறையில்தான். தொடரும்.